It is very easy to find fault. இதே சென்டென்ஸை மீனிங் மாற்றாமல் அந்த டு ஃபைண்ட் அப்படிங்கிற இன்ஃபினிட்டிவை ஃபைண்டிங் அப்படிங்கிற ஜெரண்டாக மாற்றி சொல்லலாம். Finding fault is very easy. குற்றம் கண்டுபிடிப்பது மிக எளிது. ஒரே மீனிங் தான். ஃபஸ்ட்டு சென்டென்ஸில் இன்ஃபினிட்டிவ் யூஸ் பண்ணியிருக்கிறோம், செகண்ட் சென்டென்ஸில் ஜெரண்ட் யூஸ் பண்ணியிருக்கிறோம், அவ்வளவுதான். வேறு எந்த மாற்றமும் இல்லை. To see in the dark is difficult. இருட்டில் பார்ப்பது கடினமானது. அந்த டு see அப்படிங்கிற இன்ஃபினிட்டிவை சீயிங் அப்படிங்கிற ஜெரண்டாக மாற்றலாம். Seeing in the dark is difficult. இதுவும் அதே மீனிங் தான். It is wise to accept new ideas. To accept infinitive, இதை ஜெரண்டாக மாற்றும்போது accepting new ideas is wise. புதிய கருத்துக்களை ஏற்றுக்கொள்வது விவேகமானது, அதாவது அறிவுபூர்வமானது. அந்த meaning. Helping the poor is service to God. Helping அப்படிங்கிறது ஜெரண்ட். ஏழைகளுக்கு உதவுவது கடவுளுக்கு செய்யும் சேவையாகும். To drive without licence is punishable. To drive அப்படிங்கிறது இன்ஃபினிட்டிவ். இதை டிரைவிங் அப்படிங்கிற ஜெரண்டாக மாற்றலாம். Driving without licence is punishable. Same meaning தான். டிரைவிங் ஜெரண்ட். லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டுவது தண்டனைக்குரியது. To learn English is not difficult. To learn infinitive, இதை லேர்னிங் அப்படிங்கிற ஜெரண்டாக மாற்றலாம். Learning English is not difficult. Learning gerund. ஆங்கிலம் கற்றுக்கொள்வது கடினமானது அல்ல. To help others in distress is humanity. To help infinitive, இதை ஹெல்பிங் அப்படிங்கிற ஜெரண்டாக மாற்றலாம். Helping others in distress is humanity. துன்பத்தில் பிறருக்கு உதவுவது மனித தன்மையாகும்.